நானுமே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் அப்படி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ சொன்ன ஆட்கள்கிட்ட நான் இப்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்ன நீங்க எப்படி இருந்தீங்களோ அந்த காலத்தில் நம்ம எப்படி இருந்தோமோ நம்ம சரியாயிட்டோம் நமக்கு புரவி இப்போ ஒருத்தன் வந்திருக்கான் அவன் எந்த ரகமே கண்டுபிடிக்க முடியல ஆனால் ரொம்ப ஆபத்தான ஒரு நான் அதுக்கு தான் உங்களெல்லாம் கையெழுத்து நான் கும்பிடுவேன் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் நான் அறிவுரை சொன்னேனே எல்லாரும் அழிச்சிருங்க அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை இப்போ அண்ணன் இங்கே பேசுறவங்க சொன்ன மாதிரி நிறைய அண்ணன் ஜெயசீலன் அவர்கள் கூட சொன்னாங்க கட்சிக்குள்ளே நிறைய சிக்கல்கள் வருது அப்படின்னு நான் ஒரு காலகட்டம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் பெருசாக இல்லாமல் புத்தகங்களை படிச்சுட்டு அண்ணன் சொல்றதை கேட்டுக்கிட்டு ஊர் ஊரா பயணப்பட்டு கட்சி கூட்டம் பேசிட்டு அப்படியே இருந்தால் அப்புறம் அமைதியாக கொஞ்சம் சொந்த வேலைகளாக இருந்தேன் இப்போ என்ன பெரிய சிக்கல்னால் ஒரு ரெண்டு வருஷம் சொந்த ஊரில் இருக்கேன் சொந்த தொகுதிக்குள்ளே இருக்கேன் இந்த ரெண்டு வருஷமா அந்த தொகுதியில நடக்கிற பிரச்சனைகளை நான் பாக்குறேன் அப்பதான் எனக்கு தெரியுது இந்த மாநில ஒளிபரப்பு செயலாளர் இருக்கிற பொறுப்பு எவ்வளவு சுதந்திரமான பொறுப்பு எவ்வளவு கூட்டம் பேச முடியுது எவ்வளவு தூரம் பேரம் பண்ண முடியுது இங்க சொன்னது உண்மைதான் ஒரு தரப்பு வேலை செய்யறாங்க ஒரு தரப்பு வேலை செய்யாம இருக்கிறாங்க இந்த புகார்கள் வருது குற்றச்சாட்டுகள் இருபுறமும் வருது ஆனா இதுல என்ன பெரிய சிக்கல்னா யார் வேலை தவறு இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதும் அதற்கான தீர்வு காண்றதும் இடியாப்பத்துக்கு தலைப்பு தேடுறது போல தேர்தல் <Sessantik> வருதா <Sessantik> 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 இந்த மாதிரி ஒரு குழு இருக்கு எப்படியாவது இதை முடிக்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லி ஆக இந்த மாதிரியா நிறைய சிக்கல்கள் இருக்கு நமக்கு நான் வேணா ஒண்ணு பண்ணலாம் வர்ற வழியில கூட வெளியில நிறைய ரெண்டு பக்கம் சேர் போட்டு நிறைய பேர் உட்கார்ந்து இருந்தாங்க எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு நான் ரொம்ப நாள் கழிச்சு வரதுனால எனக்கு புதுசா இருந்துச்சு வேற ஒண்ணும் இல்ல டேக் போட்டு கொடுத்து அந்த மாதிரி ஆட்கள் தான் நம்ம ஒண்ணு பண்ணுவோம் எந்தெந்த தொகுதியில் சிக்கல் இருக்கும் அந்த தொகுதிகளுக்கு ஒரு போர் நிறுத்த ஒப்பந்த மாதிரி ஒண்ணு தயார் பண்ணுவோம் அண்ணன் முன்னிலையில ரெண்டு தரப்பு கையெழுத்து போட்டு போயிட்டு வேலையை பாட்டு அதுக்கு மேல எந்த சிக்கலும் தேவையில்லை நமக்கு நாட்கள் மிக குறைவா இருக்கு தேர்தலுக்கு நேரம் மிக குறைவா இருக்கு மிக தீவிரமாக வேலை பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல நாம் இருக்கிறோம் எதிரிகள் அரசியல் என்பது விளம்பரமாக கூட சொன்னேன் சில நாட்களுக்கு முன்னதாக ஒரு தம்பி எனக்கு அழைச்சா ரொம்ப நல்ல தம்பி கட்சிக்காக மிக தீவிரமாக வேலை பார்க்கிற தம்பி தீவிரமான உளைச்சல் அழைச்சான் தொடர்ச்சியா அந்த திராவிட கட்சிகளை ஜெயிச்சிக்கிட்டு இருக்கு தொடர்ச்சியா நம்ம மக்கள் வந்து அங்கீகரிக்கிறதுக்கு காலம் எடுத்துக்கிறாங்க திராவிட கட்சிகள் திமுக அதிமுக பணம் கொடுக்கிறாங்க இதையெல்லாம் தாண்டி நம்ம எப்படி வெல்றது திமுக அதிமுக பணம் கொடுக்கிற போது ஒன்னு திமுக இல்லன்னா அதிமுக ஒன்னு ஆயிரம் ரூபாய் இல்லன்னா ரெண்டாயிரம் ரூபாய் இந்த மாதிரி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் வந்து குறிகிறது அந்த இடத்துக்குள்ள நம்ம வரவே மாட்டோங்கிற மாதிரி தீவிரமான மன உளைச்சல் பேசிக்கிட்டு இருந்தான் அப்போ அவன் சொன்னா நம்ம பணம் கொடுத்துருவோமா அப்படின்னு சொன்னான் கொடுக்க மாட்டான் அப்படி சொல்றாப்ல மன உளைச்சல் அப்படி அவன் சொல்லும் போதே என் பாக்கெட்ல இருந்து நூத்தி பதிமூன்று ரூபாய் அவங்கிட்ட பாக்கெட் இல்ல சைக்கிள் லைட் பணத்தையும் தாண்டி நம்முடைய உழைப்பை அங்கீகரித்து நம்முடைய நேர்மையை கொள்கையை உறுதிப்பாட்டை அங்கீகரித்துதான் முப்பத்தி ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் நம்மை அங்கீகரித்து இருக்கிறார்கள் அத்தனை வாக்கு மதிப்பு மிக்க வாக்கு அத்தனை வாக்கு மதிப்பு மிக்க வாக்கு தொடர்ச்சியாக அரசியல் என்பது படுத்தப்பட்டு விட்டது தொடர்ச்சியாக புதியவர் ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம் அவர்களுடைய கொள்கை எப்படி இருக்கிறது திமுக விளம்பரம் செய்கிறது அதிமுக விளம்பரம் செய்கிறது இப்ப திமுக என்னன்னா திமுக விளம்பரம் செய்யறது நமக்கு பிரச்சனை இல்லை அவர் கிளம்பி அவர் தயாராகி எல்லா அலங்காரங்களையும் முடிச்சுக்கிட்டு வெளியில வந்து மக்களை சந்திக்கிறதுக்குள்ள ஒரு காலம் ஓடி நமக்கு பிரச்சனை இல்லை

இந்த பிராண்ட் ஈக்குவல் டு சேகுவேரா இந்த பிராண்ட் ஈக்குவல் டு செடல் காஸ்டோ இந்த பிராண்ட் மாசேதங்கிற்கு மாவோவிற்கு நிகரானது இதுதான் பிராண்ட் பிரபாகரன் தான் பிராண்ட் சீமான் தான் பிராண்ட் அம்பாசிடர் வர்ற தேர்தலில் வெற்றிக்காக உழைப்போம் வெற்றியோடு மீண்டும் ஒரு கூட்டத்தில் சந்திப்போம் நன்றி வணக்கம்